அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வஹி மட்டுமே மார்க்கம் என்பதை நாம் உறுதியாக நம்பி நடைமுறைப்படுத்தி மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பல கோணங்களில் நாம் எல்லாம் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். காலப்போக்கில் வஹி மட்டுமே மார்க்கம் என்று சொல்லிக் கொண்டிருந்த, அதையே மக்களுக்கு எடுத்து சொன்ன, அதற்காகவே பல தியாகங்களை செய்த, அதற்காகவே மற்ற மற்ற பள்ளிவாசல்களை எல்லாம் விட்டுவிட்டு தனித்தனி பள்ளிவாசல்களை அமைத்த பலருடைய நிலை என்னவாகிவிட்டது என்று சொன்னால், எதுவெல்லாம் தங்களுடைய மனதிற்கு மார்க்கமாக தோன்றுகிறதோ அதையெல்லாம் நம்பக்கூடிய, அதையெல்லாம் பின்பற்றக்கூடிய, அதையெல்லாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய தலைகீழான நிலை ஏற்பட்டு விட்டதை பார்க்கிறோம். மார்க்கத்தில் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அதை நடைமுறைப்படுத்த முயற்சிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மார்க்கத்தில் இல்லாததை, மார்க்கம் சொல்லாததை பல வகைகளில் தங்களுடைய சொந்த அறிவை கொண்டு தாங்களும் நடைமுறைப்படுத்தி மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய நிலை. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், கரண்டை காலுக்கு கீழ் ஆடை சம்பந்தமான ஒரு புரிதல். கரண்டை காலுக்கு கீழ் ஆடை உடுத்துவதே கூடாது. அன்பானவர்களே, மார்க்கத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? தரையில் இழுபட்டு தரையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எடுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஆடைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கத்தில் உள்ள வழிகாட்டுதல். ஆனால் பலரும் பலவிதமான தவறான புரிதல்களால் தானும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஹதீஸில் வரக்கூடிய விஷயம் என்ன? புகாரில் இடம்பெறக்கூடிய 5791வது செய்தி. பெருமையின் காரணமாக யார் தங்களுடைய ஆடையை தரையில் ஈடுபட செல்லுகிறாரோ, அது கூட கரண்டைக்கால் பத்தி அந்த ஹதீஸ் பேசல. ஒருத்தருக்கு இயல்பாவே அவருடைய ஆடை அவர் என்னதான் உயர்த்தினாலும் அது இறங்கி விடுகிறது, அவர் தரையில பட்டு இழுத்துட்டு போறார் அப்படின்னு சொன்னா அதை குற்றம் என்று மார்க்கம் சொல்லல. பெருமை, அகங்காரம், திமிர், ஆணவம், நான் என்ற எண்ணம், இந்த நோக்கத்துல ஆடைகள் அப்படியே எவ்வளவு பெரிய ஆள் பாத்தியாங்கிற மாதிரி அது சில அரசர்கள், ஆட்சியாளர்கள் எல்லாம் அந்த மாதிரி அவங்களுடைய ஆடை அமைப்பை அமைத்துக் கொள்வார்கள். மற்றவங்களை விட நான் வேற, நான் சுப்பீரியர் அப்படிங்கிறத தனித்து காட்டக்கூடிய வழக்கம். இதைத்தான் அல்லாஹ் கண்டிக்கிறான். ஆனா பல இடங்கள்ல ஏதோ ஆற்று வெள்ளத்தில் நடந்து செல்வது போன்று முழங்காலுக்கு கிட்ட கீழாடையை, லுங்கியை உயர்த்தி கொள்வது, பேண்ட்டை ரொம்ப மடிச்சுக்கிறது, இதெல்லாம் மார்க்கம் சொல்றதல்ல. இது சாதாரண நினைக்கிறோம். அல்லாஹ் எப்படி கண்டிக்கிறான் தெரியுமா? 25வது அத்தியாயம் 43வது வசனம், 45வது அத்தியாயம் 23வது வசனம், இரண்டு இடங்களிலும் சொல்லுகிறான்.
ஐத்த மனித்தகத இலாஹு ஹவா, நபியே தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக்கி கொண்டவனை நீர் பார்த்தீரா? மனோ இச்சையை கடவுளாக்குறதுன்னா என்ன? நிறைய பேருக்கு குழப்பம். கடவுளை தானே நம்மளாம் வணங்குறோம், மனோ இச்சையை எப்படி கடவுளாக்க முடியும்? எப்படி கடவுளுக்கு முழுமையாக கட்டுப்படுவோமோ அது போன்று தன் மனம் என்னவெல்லாம் சொல்லுகிறதோ அதற்கு அப்படியே முழுமையாக கட்டுப்பட்டுறது. அதாவது இறைவனுக்கு இணையாக மனோ இச்சையை ஆக்குவது ஷிர்கு வைக்கக்கூடிய செயல் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். எனவே குர்ஆனும் ஹதீஸும் எதை மார்க்கம் என்று சொல்லுகிறதோ அதை மட்டுமே மார்க்கமாக எடுத்துக்கொண்டு மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆகுவதற்கு முயற்சி செய்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.